எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் மே இருபத்தி மூன்றாம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். ஸோ Current Affairs பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போது மே இருபத்தி ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா new book Tamil test batch, Tamil book test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்டேட்டட் சிலபஸ் வைஸாக இருபத்தஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து இருநூத்தி ஐம்பது. அதே மாதிரி ஓல்டு புக் தமிழ் டெஸ்ட் பேட்சும் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான fees two hundred rupee. Next G K batch. ஜிகேனா அதில் history, polity, economy, geography, unit five, unit six இதெல்லாம் கவர் ஆகும். ஸோ இதுக்கான ஃபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. இப்போ இது மூணுலையுமே ஜாயின் பண்ணுறீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபி மட்டும் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை new book Tamil batch, G K batch மட்டும் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஆஃபர் இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் பே பண்ணுறதுக்கான ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் நம்பர் கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். இந்த பேட்ச் பற்றி வேறு ஏதாவது டவுட்டு இல்லைன்னா ஷெடியூல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். ஸோ இப்போது இன்றைக்கான Current Affairs பார்க்குறதுக்கு முன்னாடி twenty two May current affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். கவனிங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சர்வதேச புக்கர் பரிசு வென்ற இந்திய பெண் எழுத்தாளர் யார்? ஆன்சர் பானு முஸ்தாக். சராப்ஷு பாதுகாப்பகம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் ஹிமாச்சல பிரதேச மாநிலம். எந்த மாநிலத்தில் ஆசிய சிங்கங்களின் எண்ணிக்கை எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னாக அதிகரித்துள்ளது? Answer option B Gujarat. தோழி விடுதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. ஜூனியர் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் தங்கம் வென்ற இந்திய வீராங்கனை யார்? Answer option A Kanak. இந்தியாவின் எண்பத்தி ஆறாவது கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வென்றவர் யார்? Answer option A L R Srihari. பிரதமரின் நகர்ப்புற வீட்டு வசதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு ரொபாட்டிக்ஸ் கல்வியை கட்டாயமாக்கிய முதல் மாநிலம் எது? Answer option C Kerala. Amrit Bharat திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. சர்வதேச பல்லுயிர் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மே இருபத்தி இரண்டாம் தேதி. ஸோ இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். கவனிங்க, முதல் கேள்வி, மந்தா புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது? Answer option C Thailand. So இப்போ தாய்லாந்து நாடு தான் மந்தா அப்படிங்கிற புயலுக்கு பெயர் வச்சிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா வங்கக்கடல், அரபிக்கடல்ல உருவாகக்கூடிய புயல்களுக்கு பார்த்தீங்கன்னா பெயர் வைக்கும் நடைமுறையானது இருக்கு. ஒரு பதிமூன்று நாடுகள் பார்த்தீங்கன்னா பதிமூன்று பெயர்களை பரிந்துரைச்சிருப்பாங்க. ஸோ அது சுழற்சி முறையில வரக்கூடிய புயலுக்கு பெயர் வைக்கப்படுது. அந்தபடி இப்போ வங்கக்கடல்ல மே இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா புயல் சின்னம் உருவாவதாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த புயல் சின்னம் வலுப்பெற்று அது புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அது புயலா மாறுனுச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பேர் வைப்பாங்க அப்படின்னா மந்தா அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வைப்பாங்க. இந்த மந்தா அப்படிங்கிற பெயரை பரிந்துரை செய்த நாடு எது அப்படின்னா தாய்லாந்து நாடு தான் இந்த பெயரை வந்து பரிந்துரை செஞ்சிருக்கு.
அதே மாதிரி ரீசெண்டா உருவான புயல்கள் அதுக்கு பெயர் வைத்த நாடுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபென்ஜால் புயல், இதுக்கு வந்து சவுதி அரேபியா பெயர் வச்சிருக்கு. மிக்ஜம் புயல், இதுக்கு மியான்மர் பெயர் வச்சிருக்கு. மித்திலி புயல் வந்து மாலத்தீவுடையது. தேஜ் அப்படிங்கிற பெயரை பரிந்துரைத்த நாடு வந்து இந்தியா. அடுத்து ஹாமுன் புயலுக்கு பெயர் வைத்த நாடு ஈரான். மோகா புயலுக்கு ஏமன் நாடு பெயர் வச்சிருக்கு. பைபர்ஜாய் புயலுக்கு வங்கதேச நாடு பெயர் வச்சிருக்கு. செகண்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஒருங்கிணைந்த பறவைகள் கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் எத்தனை பறவை இனங்கள் உள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் பி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு பறவை இனங்கள் இருக்கு. ஸோ இப்போ ரீசனாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு வனத்துறை வந்து ஒருங்கிணைந்த பறவைகள் கணக்கெடுப்பு நடத்திருக்காங்க. அந்த கணக்கெடுப்பின்படி நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி அந்த கணக்கெடுப்பின்படி எவ்வளோ பறவை இனங்கள் இருக்கு அப்படின்னா எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு பறவை இனங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டறிஞ்சிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா ஈரநில பறவை இனங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னா முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு பறவை இனங்கள் இருக்கு. அதே மாதிரி நிலப்பரப்பு பறவை இனங்கள் வந்து நானூத்தி ஒரு இனங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ தமிழக வனத்துறை சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஒருங்கிணைந்த பறவைகள் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கு. அந்த கணக்கெடுப்பின் முடிவுல என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுல எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு பறவை இனங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு கண்டறிஞ்சிருக்காங்க. இந்த கணக்கெடுப்பு வந்து ரெண்டு ஃபேஸா நடத்திருக்காங்க, இரண்டு கட்டங்களாக நடத்திருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா இந்த கணக்கெடுப்பு எதுக்கு முக்கியத்துவம் வச்சு நடத்திருக்காங்க அப்படின்னா அழிந்து வரக்கூடிய பறவைகள் அப்புறம் இரவு நேர பறவைகளை ஆவணப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுதான் மெயின்லி இந்த கணக்கெடுப்பு வந்து நடத்திருக்காங்க. அதுல ஈரநில பறவைகள் பாத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு பறவை இனங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டறிஞ்சிருக்காங்க. மொத்தமா ஈரநில பறவைகள் தமிழ்நாட்டுல ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது பறவைகள் இருக்கு. எத்தனை இனங்கள் அப்படின்னா முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு இனங்கள். அதே வகையில நிலப்பரப்பு பறவை இனங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னா நானூத்தி ஒரு பறவை இனங்கள் வந்து நிலப்பரப்பு பறவை இனங்கள் இருக்கு. ஸோ பறவைகள் மொத்தம் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பது பறவைகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமா எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு பறவை இனங்கள் தமிழ்நாட்டுல இருக்கு. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், குஜராத்ல பாத்தீங்கன்னா இப்போ கடந்த ஐந்து ஆண்டுகள்ல ஆசிய சிங்கங்களோட எண்ணிக்கையானது அதிகரிச்சிருக்கு. அதாவது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த சிங்கங்களோட எண்ணிக்கை அறுநூத்தி எழுபத்தி நான்கா இருந்துச்சு. இப்போ எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்னாக ஆசிய சிங்கங்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கு. அடுத்து சராப்சு அப்படிங்கிற பாதுகாப்பகம் வந்து ஹிமாச்சல பிரதேச மாநிலத்துல இருக்கு. இதுதான் இந்தியாவின் மிகப்பெரிய பாதுகாப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. மூன்றாவது கேள்வி, ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதம் தான் இந்த ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டமானது தமிழ்நாட்டுல தொடங்கப்பட்டது. இப்ப ரீசெண்டா போன வருஷம் ஒரு நவம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த திட்டத்துடைய இரண்டாம் கட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருப்பாங்கன்னு சொல்லி பார்த்திருப்போம். அந்த பேர்ல பாருங்க, ஊட்டச்சத்தை உறுதி செய்ய, அதாவது ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கிறத வந்து நம்ம நீக்கி ஊட்டச்சத்து மிகுந்த நபர்களாக மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக. யாருக்காக இந்த ஸ்கீம் செயல்படுத்துறாங்க அப்படின்னா ஆறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்காக தான் இந்த ஊட்டச்சத்தை உறுதி செய்ய திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது.
ஸோ கவனிங்க, இப்போ இந்த ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் திட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மே இருபத்தி ஓராம் தேதி நீலகிரியில தொட்டபெட்டா பஞ்சாயத்துல தான் தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த ஸ்கீம் தொடங்கப்பட்டு இப்போ மூன்று ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. இந்த மூன்று ஆண்டுகள் நிறைவுல எவ்வளவு பேர் ஊட்டச்சத்து குறைபாட்டிலேருந்து இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்காங்க அப்படின்னா எழுபத்தி நான்கு சதவீத குழந்தைகள் வந்து ஊட்டச்சத்து குறைபாட்டிலேருந்து இப்போ இயல்பு நிலைக்கு திரும்பியிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம் ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் திட்டத்தை எந்த துறை செயல்படுத்துது அப்படின்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் தான் இந்த ஸ்கீம் செயல்படுத்தப்படுது. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே இருபத்தி ஓராம் தேதி ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு ஒன்பது லட்சம் குழந்தைகளை கண்காணிச்சு அதுல எவ்வளவு பேருக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குன்னு சொல்லிட்டு கண்டறிஞ்சாங்க அப்படின்னா ஒன்பது புள்ளி மூணு ஜீரோ லட்சம் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குன்னு சொல்லிட்டு கண்டறிஞ்சாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஊட்டச்சத்தை அதிக அதிகரிக்கிறதுக்காக தனியா அந்த சத்துணவு பெட்டகம் மாதிரிலாம் அவங்களுக்கு வழங்கினாங்க. அதன் மூலமா இப்போ இந்த மூன்று ஆண்டுகள்ல எழுபத்தி நான்கு சதவீதம் குழந்தைகள் வந்து இயல்பு நிலைக்கு திரும்பி இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட், இந்த ஸ்கீம் வந்து ஆறு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்காக தான் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்துடைய இரண்டாம் கட்டமானது போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் அரியலூர்ல இருக்கக்கூடிய வாரணவாசி குழந்தைகள் மையத்துல தொடங்கி வைக்கப்பட்டது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் தொடங்கி வச்சிருப்பாங்க. இந்த இரண்டாம் கட்டம் எதுல வந்து கவனம் செலுத்தும் வகையில தொடங்குனாங்க அப்படின்னா பிறப்புலேயே பாத்தீங்கன்னா ரொம்ப கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடோட பிறக்கிறாங்களே குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு வந்து அந்த குழந்தைகளுக்கு அதிக கவனம் செலுத்தும் வகையில தான் தொடங்கியிருக்காங்க. ஒன்னு புள்ளி ஜீரோ ரெண்டு லட்சம் குழந்தைகள் அந்த மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கு கவனம் செலுத்தும் வகையில இந்த ஸ்கீமை தொடங்கியிருக்காங்க. ஸோ மேக்சிமம் பாத்தீங்கன்னா குழந்தைகள் வந்து பிறக்கும் போதே, அதாவது அவங்க கருவுல இருக்கும் போதே தாய்மார்கள்ட்ட ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு ஆயிருது. அதனால அந்த தாய்மார்கள், கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் சத்து மாவானது இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது. அடுத்த நான்காவது கேள்வி, உலகின் சிறந்த நன்கொடையாளர்கள் பட்டியலில் இடம்பெற்ற இந்தியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைவரும். ஸோ ரீசனாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய டைம் இதழ் வந்து உலகின் மிகச்சிறந்த நூறு நன்கொடையாளர்கள் பட்டியலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பட்டியலில் இந்தியாவிலேருந்து முகேஷ் அம்பானி, நீதா அம்பானி, அப்புறம் ஆசிம் பிரேம்ஜி ஆகியோர் வந்து இடம்பெற்றிருக்காங்க. ஸோ கவனிங்க, இப்போ உலகின் மிகச்சிறந்த முதல் நூறு நன்கொடையாளர்கள் பட்டியலில் டைம் முதல் வெளியிட்டிருக்கு. அதுல இந்தியாவிலேருந்து யார் யார் இடம்பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரிலையன்ஸ் குழுமத்துடைய தலைவரான முகேஷ் அம்பானி, அவருடைய மனைவி நீதா அம்பானி இடம்பெற்றிருக்காங்க. அடுத்து விப்ரோவுடைய முன்னாள் தலைவர் ஆசிம் பிரேம்ஜி வந்து இடம்பெற்றிருக்காரு. நெக்ஸ்ட் ஜெரேதா இணை நிறுவனர், ஜெரேதா நிறுவனத்துடைய இணை நிறுவனரான நிகில் காமத் இடம்பெற்றிருக்காரு. ஸோ இவங்க இந்தியாவிலேருந்து இந்த பிலாந்திரபிஸ்ட் லிஸ்ட்ல வந்து இடம்பெற்றிருக்காங்க. இதுல முகேஷ் அம்பானி அப்புறம் நீதா அம்பானி இடம்பெற்றிருக்காங்களே இந்த பட்டியல்ல. அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாத்தீங்கன்னா நானூத்தி ஏழு கோடி வந்து நன்கொடையாக வழங்கியிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க இந்த பட்டியல்ல. ரீசன் நியூஸ், ஐக்கிய நாடுகள் மனித வளர்ச்சி குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்தியா நூத்தி முப்பதாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து இந்தியாவிலே அதிக மகப்பேறு இறப்பு விகிதம் கொண்ட மாநிலமாக மத்திய பிரதேச மாநிலம் இருக்கு.
பட்டினிச்சாவு அபாயத்துல இப்போ முப்பது கோடி பேர் இருக்காங்க உலக அளவுல அப்படின்னு சொல்லிட்டு ஐநா அறிக்கையில ரீசெண்டா தெரிவிச்சிருக்காங்க. பத்திரிகை சுதந்திர குறியீட்டுல இந்தியா பாத்தீங்கன்னா இந்த வருஷம் நூத்தி ஐம்பத்தி ஓராவது இடத்தை பிடிச்சிருக்கு. ஐந்தாவது கேள்வி, புதிய தேசிய கல்விக் கொள்கை எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் புதிய தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை அமல்படுத்தும் வகையில பி எம் ஸ்ரீ திட்டமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லான்ச் பண்ணியிருப்பாங்க. அதை பத்திலாம் நம்ம பார்த்துருப்போம். இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையில பார்த்தீங்கன்னா நிறைய அம்சங்கள் இடம்பெற்றிருக்கு. அதாவது தாய்மொழி கல்விக்கு முக்கியத்துவம் அளிச்சிருக்காங்க, மும்மொழி கொள்கை இடம்பெற்றிருக்கு, நம்மளுடைய கல்வி வளாகங்கள் வெளிநாட்டுல அமைக்கப்படணும், வெளிநாட்டுல உள்ள கல்வி வளாகங்கள் நம்ம நாட்டுல அமைக்கப்படுறது, இந்த மாதிரி. அதே மாதிரி ஸ்கூலுக்கு வந்து புத்தகம் இல்லாம ஒரு பத்து நாட்களுக்கு, புத்தக பை இல்லாத பத்து நாட்களுக்கு செல்லும் வகையில அந்த அம்சமும் இடம்பெற்றிருக்கு. இந்த மாதிரி பல்வேறு அம்சங்கள் புதிய புதிய தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதுல இடம்பெற்றிருக்கு. இப்ப எதுக்காக அந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையை பத்தி பாக்குறோம்னா, இந்த தேசிய கல்விக் கொள்கை, அதாவது புதிய தேசிய கல்விக் கொள்கை இருக்கு இல்லையா, அதுக்கு மாற்றா மக்கள் கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான வரைவு ஒரு டிராஃப்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. யார் ரிலீஸ் பண்ணியிருக்கா அப்படின்னா அகில இந்திய கல்வி பாதுகாப்பு கமிட்டி பாத்தீங்கன்னா சென்னையில இந்த மக்கள் கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய வரைவு டிராஃப்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் அதை பார்க்குறோம். இந்த கொள்கை எதுக்காக அப்படின்னா புதிய தேசிய கல்விக் கொள்கைக்கு மாற்றாக தான் இதை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த டிராஃப்ட்ல என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, கல்விக்கு வந்து இப்போ ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட் தாக்கல் செய்யறாங்க இல்லையா, மத்திய பட்ஜெட்ல கல்விக்காக பத்து சதவீதம் நிதியை ஒதுக்கீடு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாநில பட்ஜெட்ல கல்விக்காக இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் ஒதுக்கீடு செய்யணும். நெக்ஸ்ட் இந்த கொள்கையில என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, கல்வி இப்போ பொதுப்பட்டியல்ல இருக்கு, அது மறுபடியும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பரிந்துரைச்சிருக்காங்க. அடுத்த மூணுல இருந்து பதினேழு வயதுக்கு உட்பட்ட எல்லாருக்குமே வந்து இலவசமான கல்வி வழங்குவதை உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த இந்த டிகிரிலாம் படிக்கிறோம் இல்லையா, பேச்சுலர் டிகிரி, ஸோ அது வந்து மூன்று ஆண்டு திட்டமாகவே தொடரணும். இப்போ எப்படி த்ரீ இயர்ஸ் இருக்கோ அதே மாதிரியே தொடரட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த கல்லூரி படிக்கும் போது செமஸ்டர் தேர்வு சிக்ஸ் மந்த்துக்கு ஒன்ஸ் வந்து செமஸ்டர் வந்து நடத்துறாங்க இல்லையா, அந்த மாதிரி செமஸ்டரா இல்லாம ஒரு வருஷத்துக்கு வருஷ முறையில ஒரு வருடாந்திர முறையில ஒரு எக்ஸாம் நடத்துற மாதிரி பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கியூட்டு நீட்டு இந்த மாதிரி ஒரு தேசிய அளவுல நுழை நுழைவு தேர்வு நடத்துறது வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பரிந்துரை வச்சிருக்காங்க. அடுத்து தாய்மொழிகள் ஆங்கில மொழியை ஊக்குவிக்கிறாங்க இந்த பட்ஜ இந்த கொள்கையில. அடுத்து மொழி கொள்கையை அறிவியல் பூர்வமாக உருவாக்கணும் அப்படின்னும் இந்த கொள்கையில பரிந்துரை அளிக்கப்பட்டிருக்கு. ஆறாவது கேள்வி, எந்த மாநிலத்தின் சங்கிரி பீன்ஸுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? Answer option D Rajasthan. So Rajasthan மாநிலத்தின் புகழ்பெற்ற சங்கிரி பீன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ புவிசார் குறியீடானது வழங்கியிருக்காங்க. புவிசார் குறியீடு அப்படின்னா என்னன்னா, ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல மட்டும் கிடைக்கக்கூடிய இல்லைன்னா விளைவிக்கப்படக்கூடிய தயாரிக்கப்படக்கூடிய ஒரு தனித்துவமான தரமான பொருளுக்கு வழங்கக்கூடிய அங்கீகாரம் தான் புவிசார் குறியீடு. இப்போ ராஜஸ்தான் மாநிலத்தின் பாரம்பரிய சங்கிரி பீன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா புவிசார் குறியீடானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ புவிசார் குறியீடு பதிவேடுடைய தலைமையகம் எங்க இருக்குன்னா சென்னையை தலைமையிடமாக கொண்டுதான் புவிசார் குறியீடு பதிவேடானது இயங்குது. ஸோ இந்த புவிசார் குறியீடு எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா மத்திய அரசுடைய தொழில் வர்த்தகத்துறை அமைச்சகத்தின் கீழ் புவிசார் குறியீடு சட்டமானது இயற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல. இது ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அமலுக்கு வந்தது. ஸோ அமலுக்கு வந்ததுக்கு அப்புறமா முதன் முறையாக எந்த பொருளுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டது இந்தியாவில் அப்படின்னா டார்ஜிலிங் தேயிலைக்கு வழங்கப்பட்டது. ஸோ எப்போ வழங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு. ஸோ இந்திய அளவுல டார்ஜிலிங் தேயிலைக்கு வந்து புவிசார் குறியீடு முதல் முறையாக வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டுல புவிசார் குறியீடு பெற்ற பொருள் எது அப்படின்னா காஞ்சிபுரம் பட்டு சேலை தான் தமிழ்நாட்டிலேருந்து புவிசார் குறியீடு பெற்ற முதல் பொருள். நெக்ஸ்ட் இப்போ ராஜஸ்தான் மாநிலத்துடைய சங்கிரி பீன்ஸ்க்கு தான் புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. ராஜஸ்தான் மாநிலம் பத்தி பார்த்தோம் அப்படின்னா ராஜஸ்தானுடைய முதலமைச்சர் பஜன்லால் சர்மா, ஆளுநர் வந்து ஹரிபாவ் கிஷன்ராவ் பாகடே, தலைநகரம் வந்து ஜெய்ப்பூர். இப்போ ரீசன் நியூஸ் சமீபத்துல பாத்தீங்கன்னா பல்வேறு பொருட்கள் தமிழ்நாட்டுடைய பொருட்கள் உட்பட பல்வேறு பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. அதுல மேகாலய மாநிலத்துடைய பூர்வீக ஜவுளியான ரிந்தியா பட்டுக்கு வந்து புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. வாரங்களுடைய சப்பாடா மிளகாய்க்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. கேரளாவை சேர்ந்த ஒரு பொருள் கண்ணாடி பாயா, பழங்குடியினருடைய கைவினை பொருளான கண்ணாடி பாயாவுக்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து பாத்தீங்கன்னா மதுரை மறிக்கொழுந்து, அப்புறம் விளாச்சேரி களிமண் பொம்மைகள், தஞ்சாவூர் மாவட்டத்துடைய கும்பகோணம் வெற்றிலை, கன்னியாகுமரி மாவட்டத்துடைய தோவாளை மாணிக்கமாலை, அடுத்து தென்காசி மாவட்டத்தின் புளியங்குடி எலுமிச்ச எலுமிச்சம்பழம், செட்டிக்குளம் சின்ன வெங்காயம், அப்புறம் பண்ருட்டி பலாப்பழம், பண்ருட்டி முந்திரி, அப்புறம் விருதுநகர் சம்பா வந்தல் வத்தல், அப்புறம் ராமநாதபுரம் சித்திரைக்கார் அரிசி அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு பொருட்களுக்கு தமிழ்நாட்டு பொருட்களுக்கு புவிசார் குறியீடு சமீபத்துல தான் வழங்கியிருக்காங்க. அதன்படி தேசிய அளவுல இப்போ எந்த மாநிலத்துக்கு அதிகமான புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா புவிசார் குறியீடு பெற்ற எந்த மாநிலம் வந்து அதிக அளவுல பெற்றிருக்குன்னா உத்தரப்பிரதேச மாநிலம். ஸோ உத்தரப்பிரதேச மாநிலம் எழுபத்தி ஒன்பது புவிசார் குறியீடோட ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு தேசிய அளவுல அதிக புவிசார் குறியீடு பெற்ற மாநிலமா. நம்ம தமிழ்நாடு அறுபத்தி ஒன்பது பொருட்களோட செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. ஏழாவது கேள்வி, எந்த மாநிலத்தின் கயா நகரின் பெயரை கயாஜி என பெயர் மாற்றம் செய்ய முடிவெடுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பீகார். பீகார்ல தான் கயா இருக்கு. ஸோ அந்த கயாவோட பேர் பார்த்தீங்கன்னா இப்போ கயாஜி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்வதற்கு அந்த பீகார் மாநில சட்டப்பேரவை பார்த்தீங்கன்னா ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ பீகார் மாநிலத்துடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார். ஸோ பீகார் மாநில சட்டப்பேரவையில் இந்த பீகார்ல இருக்கக்கூடிய கயா அப்படிங்கிற இடம் இருக்கு இல்லையா, அந்த கயாவோட பேரை வந்து கயாஜி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யற தீர்மானத்துக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆன்மீக அடையாளத்தை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்புல தான் இந்த பெயரை வந்து மாத்துவதாக தெரிவிச்சிருக்காங்க. கயா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா புத்த மதத்துடைய புனித தலமாக கயா வந்து இருக்கு. இப்போ அதோட பேரு கயாஜி அப்படின்னு சொல்லிட்டு மாற்றப்பட்டிருக்கு.
அடுத்த ரீசன்ட் நியூஸ், கொல்கத்தால இருக்கக்கூடிய வில்லியம் கோட்டையோட பேர் பார்த்தீங்கன்னா விஜய் துர்க் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அந்தமான் நிக்கோபார் இருக்கக்கூடிய போர்ட் பிளேயர், அந்தமான் நிக்கோபாருடைய கேபிட்டல் தான் போர்ட் பிளேயர், அதோட பேர் வந்து இப்போ ஸ்ரீ விஜயபுரம் சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அசாம்ல உள்ள கரீம்கஞ்ச் மாவட்டத்துடைய பேர் வந்து ஸ்ரீ பூமி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. மத்திய பிரதேச மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் பெயர்ல புதிய வனவிலங்கு சரணாலயமானது அறிவிக்கப்பட்டிருக்கு. எட்டாவது கேள்வி, எத்தனை பேருக்கு வீரதீர விருதுகளை குடியரசுத் தலைவர் வழங்கினார்? ஆன்சர் முப்பத்தி ஒன்பது பேருக்கு. சமீபத்துல நம்ம இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஒன்பது பேருக்கு வந்து வீரதீர சாகச செயல்களுக்கான விருதை வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா கீர்த்தி சக்ரா விருது, சௌரிய சக்ரா விருதுன்னு சொல்லிட்டு முப்பத்தி ஒன்பது பேருக்கு இந்த ரெண்டு விருதுகளும் கொடுத்திருக்காங்க. அதுல கீர்த்தி சக்ரா விருது வந்து ஒரு ஆறு பேருக்கு வீரதீர செயலுக்காக வழங்கியிருக்காங்க. அவங்க யார் யாருன்னா ராஷ்டிரிய ரைபிள்ஸ் படையை சேர்ந்த வீரர் ரவிக்குமார் என்பவருக்கு வழங்கியிருக்காங்க. கர்னல் மன்பிரீத் சிங் வழங்கியிருக்காங்க. நாயக் தில்வார் கான், அடுத்து மேஜர் மன்ஜீத், மேஜர் மல்லராமா கோபால் நாயுடு, அப்புறம் ஜம்மு அண்ட் காஷ்மீர் காவல்துறை துணை கண்காணிப்பாளரான ஹுமாயூன் முசாமில் பட் ஆகிய ஆறு பேருக்கு பார்த்தீங்கன்னா கீர்த்தி சக்ரா விருது. மொத்தமா இந்த வீரதீர செயலுக்கான விருது முப்பத்தி ஒன்பது பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஒன்பதாவது கேள்வி, பீரங்கி குண்டுகள் விநியோகம் செய்ய எந்த நாட்டின் ரைன் மெட்டல் ஏஜி நிறுவனத்துடன் ரிலையன்ஸ் டிஃபென்ஸ் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? Answer option D Germany. So Germany நாட்டை சேர்ந்த ரைன் மெட்டல் ஏஜி நிறுவனத்தோட தான் இப்போ ரிலையன்ஸ் டிஃபென்ஸ் நிறுவனம் வந்து பீரங்கி குண்டுகளை வந்து விநியோகம் செய்யறதுக்காக ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. அதாவது மகாராஷ்டிரால இருந்து ஒரு பீரங்கி குண்டுகள் அப்புறம் வெடிபொருட்களை வந்து உருவாக்கி அதை விநியோகம் செய்யறதுக்காக ஜெர்மனியோடைய ஜெர்மனி நாட்டை சேர்ந்த ரைன் மெட்டல் ஏஜி ஆயுத தயாரிப்பு நிறுவனத்தோட ரிலையன்ஸ் டிஃபென்ஸ் நிறுவனம் இப்போ ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. அனில் அம்பானியோடைய ரிலையன்ஸ் டிஃபென்ஸ் நிறுவனம் ஜெர்மனியோட ரைன் மெட்டல் ஏஜி நிறுவனத்தோட ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. அடுத்து பத்தாவது கேள்வி, சர்வதேச தேநீர் தினம். ஆன்சர் மே இருபத்தி ஓராம் தேதி. ஸோ ஒவ்வொரு வருஷமும் மே இருபத்தி ஓராம் தேதி சர்வதேச தேநீர் தினம், அதாவது இன்டர்நேஷனல் டீ டே வந்து அனுசரிக்கப்படுகிறது. இப்போ எதுக்காக இந்த சர்வதேச தேநீர் தினம் பத்தி பார்க்குறோம்னா, இந்த தினத்தையொட்டி பார்த்தீங்கன்னா ஐநால இந்தியா சார்பில் வந்து விருந்து தே தேநீர் விருந்தானது கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. தேநீர் விருந்து அது வழங்கியிருக்காங்க நம்ம இந்தியா. ஸோ ஐநாவுக்கான நிரந்தர இந்திய குழு சார்பில் இந்த விருந்தானது நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த தேநீர் தினம் எப்போனா மே இருபத்தி ஓராம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இந்த தேநீர் விருந்து எந்த கருப்பொருளின் கீழ் நடைபெற்றிருக்குன்னா வாழ்வாதாரம் மற்றும் நீடித்த வளர்ச்சி இலக்குகளில் தேயிலையின் முக்கியத்துவம் அப்படிங்கிற ஒரு கருப்பொருளை தான் இந்த தேநீர் விருந்து வழங்கியிருக்காங்க. ஆனா இந்த வருஷம் இந்த தேநீர் தினத்திற்கான தீம் என்ன அப்படின்னா டீ ஃபார் பெட்டர் லைஃப்ஸ் அப்படிங்கிறது தான் தீம்.
நெக்ஸ்ட் இப்போ இந்த தேயிலை உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உலக அளவில் நம்ம இந்தியா இரண்டாவது மிகப்பெரிய தேயிலை உற்பத்தியாளராக இருக்கு. ஏற்றுமதியில் உலகின் நான்காவது மிகப்பெரிய ஏற்றுமதியாளராக இருக்கு. அடுத்து இந்தியாவுடைய மொத்த தேயிலை உற்பத்தியில ஐம்பத்தஞ்சு சதவீதம் அசாலம் அசாம் மாநிலத்தை மட்டுமே நமக்கு உற்பத்தி செய்யப்படுகிறது. நெக்ஸ்ட் வேர்ல்டு டர்ட்டில் டே, அதாவது உலக ஆமை தினம், இது எப்போனா மே இருபத்தி மூன்றாம் தேதி அனுசரிக்கப்படுது. இந்த வருஷம் தீம் வந்து டான்சிங் டர்ட்டில்ஸ் ராக் அப்படிங்கிறதா இந்த வருஷம் theme. Next short news, Chennai வளர்ச்சி கழகம் சார்பில் பார்த்தீங்கன்னா உலகெங்கும் கலைஞர் அப்படிங்கிற தலைப்புல நூலானது உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த நூலை இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. யூரோப்பா லீக் கால்பந்து போட்டியில ரீசனாக பார்த்தீங்கன்னா டாட்டன்ஹாம் ஹாட்ஸ்பர் அணியானது சாம்பியனா இருக்கு. நெக்ஸ்ட் இன்றைக்கான Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, தமிழ் பேட்ச் இருபத்தஞ்சாம் தேதி நியூ புக் ஸ்டார்ட் ஆகுது, இருபத்தி ஏழாம் தேதி ஓல்டு புக் ஸ்டார்ட் ஆகுது. ஜிகே பேட்ச் வந்து ஜூன் நான்காம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இந்த Upcoming test batch பற்றிய டீட்டெயில், அதுக்கான ஃபீஸ் டீட்டெயில், ஆஃபர் இருக்குது. அதை நம்ம இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன் என்ன ஆஃபர்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பே பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்கோம், பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். Next maths live class, current affairs subscription இதெல்லாம் அவைலபிளாக இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ நம்ம Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மந்தா புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது? Answer option C Thailand. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஒருங்கிணைந்த பறவைகள் கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் எத்தனை பறவை இனங்கள் உள்ளன? ஆன்சர் எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு. ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு. உலகின் சிறந்த நன்கொடையாளர்கள் பட்டியலில் இடம்பெற்ற இந்தியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைவரும். புதிய தேசிய கல்விக் கொள்கை எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. எந்த மாநிலத்தின் சங்கிரி பீன்ஸுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? Answer option D Rajasthan. எந்த மாநிலத்தின் கயா நகரின் பெயரை கயாஜி என பெயர் மாற்றம் செய்ய முடிவெடுக்கப்பட்டுள்ளது? Answer option D Bihar. எத்தனை பேருக்கு வீரதீர விருதுகளை குடியரசுத் தலைவர் வழங்கினார்? ஆன்சர் ஆப்ஷன் பி முப்பத்தி ஒன்பது பேருக்கு. ஒன்பதாவது கேள்வி, பீரங்கி குண்டுகள் விநியோகம் செய்ய எந்த நாட்டின் ரைன் மெட்டல் ஏஜி நிறுவனத்துடன் ரிலையன்ஸ் டிஃபென்ஸ் நிறுவனம் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? ஆன்சர் ஜெர்மனி. சர்வதேச தேநீர் தினம் ஆன்சர் மே இருபத்தி ஓராம் தேதி. இத்துடன் இன்றைக்கான Current Affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.